வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு Panniru Thirumurai. பன்னிரு என்பதன் பொருள் 12. திரு மேன்மை பொருந்திய முறை, வாழ்வியல் முறையை அழகுற எடுத்துரைக்கின்ற நூல்களின் தொகுப்பே பன்னிரு திருமுறைகளாகும். இதில் முதல் மூன்று திருமுறையை பாடியவர் திருஞான சம்பந்தர். 4, 5, 6ஆம் திருமுறையை பாடியவர் திருநாவுக்கரசர். 7ஆம் திருமுறையை பாடியவர் சுந்தரர். 8ஆம் திருமுறையை பாடியவர் மாணிக்க வாசகர். 9ஆம் திருமுறையை பாடியவர்கள் 9 பேர். 10ஆம் திருமுறையை பாடியவர் திருமூலர் திருமந்திரம். 11ஆம் திருமுறையை பாடியவர்கள் 11 பேர். 12ஆம் திருமுறை சேக்கிழார் இயற்றிய பெரிய புராணம். இதில் மாணிக்க வாசகர் பாடிய திருமுறையிலிருந்து ஒரு பாடல், அதாவது திருவாசகம் என்னும் புத்தகத்தில் சிவபுராணம் என்னும் உத்தலைப்பில் அமையப்பெற்ற பாடல். நமசிவாயா வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் தன் பொய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கருங்குய்வார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க, சிறுங்குய்வார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல்கள் வெல்க. இந்த பாடல் வரியானது பெரியார் பல்கலைக்கழக பொதுத்தமிழ் ஒன்றில் அலகு 5இல் பாடப்பகுதியாக நடப்பு கல்வியாண்டில் வைக்கப்பட்டிருக்கிறது. இதன் பொருளானது வாழ்வில் அறம், பொருள், இன்பம் இதை மூன்றும் கடந்துதான் வாழ்வியலானது பயணிக்கின்றது. அடுத்ததாக சொல்லப்படுகின்ற வீடு பேறு என்பதை அறுத்து, அதாவது வினையை முடித்து வாழ்வியலை முழுமையாக அறுக்கின்ற நிலைப்பாடை எடுத்துரைக்கின்றார் மாணிக்க வாசக பெருமான். இதைதான் திருவள்ளுவரும் கடவுள் வாழ்த்து என்னும் அதிகாரத்தில் 10வது குறளில் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்கின்றார். அதனோடு கற்றதனால் ஆய பயனன்கொல் வாலறிவான் நற்றார் தொழாரெனின் என்கின்றார். ஆகவே மாணவர்களே, பிறப்பின் பயன் என்பது பெரியோரை மதித்தலும் சிறியோரை புகழ்தலும் இளமே என்கின்ற நற்பண்புகளோடு செயல்பாடுகளாக அமையப்பெற்றிருக்கின்றன. அறிவுறுத்தும் விதமாகவே இப்பாடல் நமக்கு பாடப்பகுதியாக அமையப்பெற்றிருக்கின்றது. இதன் பொருளானது இன்றைய நடப்போடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இன்றைய உலகம் அறிவு முதிர்ச்சியாலும் அறிவியல் கண்டுபிடிப்புகளாலும் மிக வேகமாக முன்னேறி வருகின்றது. ஆரம்பத்தில் இருந்த மக்களின் வாழ்க்கை முறைக்கும் இன்றைய மக்களின் வாழ்க்கை முறைக்கும் எத்தனையோ மாற்றங்கள், வருங்காலத்தில் இன்னும் பல மாற்றங்கள் ஏற்படத்தான் போகின்றன. அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அன்றைய கால மக்கள் எந்தவித ஒழுக்க நெறிமுறைகளை பின்பற்றினார்களோ அதே ஒழுக்க நெறிமுறைகளை இக்கால மக்களும் வருங்கால மக்களும் பின்பற்றி வர வேண்டும். அப்பொழுதுதான் மனிதனின் வாழ்க்கை என்பது பூரணத்துவம் பெற்றதாக இருக்கும். ஆனால் காலப்போக்கில் மக்களின் மாறும் மனோபாவத்தால், சுயநலப்போக்கால் நெறிமுறைகளை மீறிய வகையில் வாழ முற்பட்டு வருகின்றோம் என்பது ஒரு புறம்.
இருக்க, இதனை பக்தியோடு மாணிக்கவாசகர் ஒப்பிடும் நிலையை நாம் கூர்ந்து ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் மாணவர்களே. வாழ்வியலில் நமது உடல் நிலையானது தலை இயல்பாக வணங்கி நிற்க வேண்டும், இரு கைகளால் கூப்பி தொழ வேண்டும் என்பதை மாணிக்கவாசக பெருமான் அழகுற எடுத்துரைத்த ஒரு பாடல்தான் சிவபுராணம். அதிலிருந்து அமையப்பட்ட சில வரிகளை பாடப்பகுதியாக நாம் படித்தோம். இதனை வாழ்வில் கடைபிடித்து தினந்தோறும் படித்து நடைமுறை வாழ்வில் செயல்படுத்தி மேன்மை பெறுவோம். மேன்மை பெற்றிட சிந்தித்து செயலாற்றுங்கள். நன்றி மாணவர்களே.